அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏழ்மை வியாதி நீங்குவதற்காக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆ. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு நடந்து போய் கொண்டிருந்தேன். அப்போது பழைய ஆடையோடு ஒரு அன்சாரி தோழர் எதற்க வந்தாங்க. அவர்களுடைய அந்த பழைய ஆடை அவர்களுடைய ஏழ்மை நிலையை வெளிப்படுத்தும் விதமாக இருந்துச்சு. அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உம்மை இந்த கோலத்தில் காணுகிறேனே என்றார்கள். அதற்கு அந்த அன்சாரி தோழர், ஏழ்மையும் நோய்களும் தான் இதற்கு காரணம் என்றார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க, நான் உமக்கு ஒரு வாக்கியத்தை சொல்லித் தரட்டுமா? அதனை நீர் கூறினால் அல்லாஹ் உம்முடைய வறுமையையும் நோய்களையும் அகற்றிடுவான் என்றார்கள். அந்த வாக்கியத்தை சொல்வதின் காரணமாக வறுமையும் போயிடும், நோயும் போயிடும் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதற்கு அந்த சஹாபி சொன்னார்கள், நான் உங்களோடு பத்ரு, உஹது இது போன்ற போர்க்களங்களை எல்லாம் சந்தித்தவன். எனவே நீங்கள் அந்த இரண்டையும் விட இந்த இரண்டும் எனக்கு எளிதான ஒன்றுதான் என்பதாக கூறி சென்றார். உடனே இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், அல்லாஹின் தூதரே, எனக்கு அந்த இரண்டையும் கற்றுக் கொடுங்களே என்றார்கள். யார் கேட்டாங்க? ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கேட்குறாங்க, யார் சொல்ல எனக்கு அந்த இரண்டையும் நீங்கள் கற்றுக் கொடுங்க. அப்போது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு வாக்கியங்களை கற்றுத்தருகிறார்கள். தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூத் வல்ஹம்துலில்லாஹில்லதி லம் யத்தஹிது வலதன் வலம் யகுல் லஹு ஷரீகுன் ஃபில் முல்க் வலம் யகுல் லஹு வலிய்யும் மினஸ்ஸுல்லி வல்லாஹு அக்பர். இந்த இரண்டு துவாவையும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த இரண்டுமே என்ன அப்படின்னு சொன்னால் குர்ஆனுடைய வசனம்தான். இந்த ரெண்டையுமே ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சில நாட்கள் அப்படியே ஓதிக்கொண்டே வராங்க. சில நாட்கள் கழித்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூ ஹுரைரா சந்திக்கிறாங்க.
அப்போ அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அபூ ஹுரைரா, உங்களை நான் அழகிய தோற்றத்தில் வசதியுடையவராக காணுகிறேனே என்பதாக சொன்னாங்க. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹின் தூதரே, நீங்கள் கற்பித்த அந்த கலிமாவை நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன், அதுதான் இந்த நிலைக்கு காரணம் என கூறினார்கள். இப்போ வறுமை நீங்குவதற்கும் நோய் நீங்குவதற்கு இந்த துவாவை நம்ம ஓதணும். காலையிலும் மாலையிலும் மூன்று முறை அல்லது ஒரு முறை ஓதிக்கொள்ளலாம். அப்படி நாம் பேணுதலாக ஓதி வரும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஏழ்மை நீங்கிவிடும், நம்மளிடம் இருக்கக்கூடிய அந்த நோய் நீங்கிவிடும் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய தானவர்களே, பொதுவாக சொல்லப்படக்கூடிய இந்த அமலை வந்து பேணுதலாக செய்யணும். ஐங்கால தொழுகைகளை பேணுதலாக தொழக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். பொறுமை ரொம்ப முக்கியம். நம்ம ஏற்கனவே உள்ள சில வீடியோக்களையும் சொல்லியிருப்போம், பதிவுகளில் சொல்லியிருப்போம். பொறுமை ரொம்ப முக்கியம். அமல் செய்கிறோம், எங்கே கிடைக்க மாட்டேங்குது, எவ்வளோ செலவாக தோதிட்டேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல, இது போன்ற சிலர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் அமல் செஞ்சு அந்த அமலின் மூலமாக நமக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி கை சேதப்பட்டு மன வெறுக்தி அடைஞ்சு சில பேர்லாம் வந்து கமெண்ட்டில் பதிவாக தெரிவிக்கிறாங்க. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்காக தான் இந்த செய்தி வந்து கடைசியாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் கடைசி பதிவாக போடுறேன். பொதுவாக வந்து ஒன்று நல்ல விளங்குன்னு இதெல்லாம் வந்து இந்த வார்த்தைகளாக இருக்குது ஈமானுக்கு ஆபத்து. நான் நினச்சது நடக்குன்னு, நடக்கலைன்னா அவன் அல்லா இல்லை அப்படின்னு அர்த்தமாயிடுமா? நோதுபில்லா, அப்படிலாம் கிடையாது. அவனுடைய நாட்டம் என்னமோ அதன் பிரகாரம் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் நமக்கு வரக்கூடிய ஆபத்து நமக்கு வராமல் தடுக்கப்பட்டுடும். காரணம் என்ன? ஏதாவது ஒரு சதக்கா, ஏதாவது ஒரு நன்மையை நம்ம செஞ்சுருப்போம். அல்லாஹ் அதன் பொருட்டால் நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்தை விட்டு பாதுகாப்பான். இப்போ அமல் செய்யும் பொழுது நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான். கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அவனுடைய நாட்டம். ஆனால் எப்போ நாடுறானோ அப்போ கண்டிப்பாக கொடுத்துருவான். நான் துவா செய்கிறேன், சலவாத்து ஓதுறேன், எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேன், எங்கே கஷ்டம் போல், கடன் போல், இப்படியாக நம்ம புலம்புறமே. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கானே. எத்தனையோ பேர் வயிற்று வலியின் காரணமாக, சிறுநீர் வரல, குடல் பிரச்சனை, ஏதோ ஒரு காரணமாக அவங்கவுங்க மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகியிருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, செலவு செய்கிறாங்க. அல்லாஹ் அந்த நிலையிலேருந்து நம்மளை பாதுகாத்து நிம்மதியாக வாழ வச்சுருக்கிறானே, எவ்வளோ பெரிய பாக்கியம். இதையெல்லாம் நினச்சி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களாக ஆகணும்.
ஏதோ ஒன்று கிடைக்கலங்கிறதுக்காக வேண்டி அதுக்கு நம்ம அல்லாஹவே இல்லைன்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து குஃபுரில் போய் தள்ளிடும். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாக்கணும். அதனால் தயவுசெய்து இந்த பதிவை கேட்கக்கூடியவங்களும் சரி மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், ஈமானுடைய விஷயத்தை நம்ம உறுதியாக இருக்கணும். அல்லாஹ் தான் இறைவன், அவன் ஒருத்தவன் மட்டும்தான் நமக்கு உதவி செய்யக்கூடியவன். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய நபி, இறுதியான நபி. அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலுமாகிய நம்முடைய நபி எதையெல்லாம் சொன்னார்களோ அது அனைத்தும் உண்மை, அதில் பொய் கிடையவே கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் வேண்டாம் பொய் இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில் பாவம் இருக்கலாம், அதனால் அந்த அமல் வந்து நமக்கு பலன் தராமல் போகலாம். ஆனால் அந்த அமலின் மூலமாக எந்த ஒரு பொய்யும் கிடையாது, நிச்சயமாக பலன் இருக்குது. எனவே யாரும் சரி, நான் அமல் செய்கிறேன், எனக்கு அது கிடைக்க மாட்டேங்குது, இது கிடைக்க மாட்டேங்குது, பொறுமை இழக்கக்கூடாது, நம்பிக்கையோடு இருக்கணும். சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு ரக்காயத்து தொழுவாங்க, அல்லாஹ் உதவி வரலன்னு சொன்னால் திரும்ப ரெண்டு ரக்காய் தொழுவாங்க, திரும்ப ரெண்டு ரக்காய் தொழுவாங்க. அப்படிப்பட்ட ஈமான் உடையவர்களே நம் மீது தான் குறை இருக்குன்னு சொல்லி திரும்ப திரும்ப தொழுதாங்களே தவிர, நான் ரெண்டு ரக்காய் தொழுதுட்டேனே எனக்கு ஒன்றுமே கிடைக்கணும்னு சொல்லி அல்லாஹின் மீதும் எல்லாம் பாரத்தை போடவில்லை. அல்லாஹின் மீது குறை சொல்லக்கூடிய மக்களாக அவங்க இருக்கலை. அதனால் ஈமானை பாதிக்கக்கூடிய சில வார்த்தைகளை நம்ம வார்த்தையில் பேசிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் இன்னல் பலா முவக்கலுன் பில் கலிமா, சோதனை எதுலன்னு சொன்னால் நம்ம பேசுகிறத வச்சு தான். அதனால் தயவுசெய்து யாரும் தவறான வார்த்தைகளை, அல்லாஹின் மீது அதிருப்தி ஏற்படுத்தக்கூடிய, அல்லாஹுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய சொல்லை ஒரு காலம் நாம் பயன்படுத்தக்கூடாது. ஏழ்மையை போக்குவதற்கும் வியாதி நீங்குவதற்கும் நாம் ஏற்கனவே அந்த பதிவிலே இந்த பதிவில் ஆரம்பத்தில் போட்ட அந்த துவாவை அனைவரும் இன்ஷா அல்லாஹ் பேணுதலாக ஓதி வாருங்கள். அல்லாஹ் நிச்சயம் நமக்கு ஏழ்மையை போக்குவான், செல்வ வசதியை கொடுப்பான். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளங்கி அமல் செய்யும் மக்களாக, ஈமானுடையவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.